Hi friends, welcome to my channel. நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் உள்ள மெஷர்மெண்ட்டை எடுத்து எப்படி ஒரு ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறங்கிறதா பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். முதல்ல அளவு ப்ளவுஸை நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. தேய்ச்சி வச்சுட்டு நம்ம ஆம் ஹோல் இருக்கு இல்லையா, லெஃப்ட் ஆம் ஹோல்லேருந்து ரைட் ஆம் ஹோல் வரையும் எவ்வளோ இன்ச்சு இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு 19.5 இன்ச் இருந்துச்சு, அதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹூக் பட்டி இருக்கு இல்லையா, அந்த ஹூக் பட்டியிலேருந்து லெஃப்ட் ஆம் ஹோல் வரையும் எவ்வளோ இருக்குங்கிறத அளந்து எடுத்துக்கிறங்க. எனக்கு 7.5 இன்ச் இருக்குது. அந்த 7.5 இன்ச்சை பக்கத்தில் ஒரு நோட்லேயே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாக்குக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாக்குக்கிலேருந்து ரைட் ஆம் ஹோல் வரையும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறங்க. எனக்கு 8 இன்ச்சு இருக்குது. அந்த 8 இன்ச்சையும் நீங்கள் நோட்டில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக 3 அளவையும் நோட்டில் மார்க் பண்ணி வச்சுட்டு டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா என்ன அளவு வருதோ அதுதான் நம்ம ப்ளவுஸோட ஃபுல் மெஷர்மெண்ட்டு. இப்போ எனக்கு மொத்தமாக டோட்டல் பண்ணும்போது 34.5 இன்ச்சு வருது. இப்போ நம்ம இதை எப்படி கவுண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த ப்ளவுஸ் வந்து 34 இன்ச்சு மெஷர்மெண்ட் உள்ள ப்ளவுஸுன்னு தான் நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். இப்போ ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. நமக்கு கடையில் வெட்டும் போதே ஃபோல்ட் பண்ணி தான் நமக்கு கொடுப்பாங்க. ஃபோல்டிங் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஓப்பனாக இருக்கிறது வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்க எண்டுலேருந்து தான் நம்ம பேக் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ 2 இன்ச் வரையும் கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்காக எப்பயுமே 2 இன்ச் தான் விடணும். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா 1.5 இன்ச்சு விட்டிங்கனாலே போதும். இப்போ ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ டேப் எடுத்துக்கோங்க. 34.5 இன்ச் நோட் பண்ணோம் இல்லையா, அந்த 34.5 இன்ச் இப்போ நம்ம 4ஆக பிரிக்க போகிறோம். எந்த ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்லேருந்து 4 பாதியாக பிரிச்சுக்கணும். இப்போ 34.5 இன்ச்சை பாதியாக பிரிச்சுக்கோங்க. இப்போ 2 பாதியாக நம்ம பிரிச்சுட்டோம். இப்போ 17.25 இன்ச்சு இருக்குது. இப்போ அந்த 17.25 வந்து மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி பாதியை எடுத்துக்கோங்க. இப்போ 8.5க்கும் ஒரு லைன் எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம 8.5 அளவே நம்ம எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 9 இன்ச்சாக எடுத்துக்கோங்க. பேக்கில் பின்னாடி பிடிப்போம் இல்லையா, அதுக்காக அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் 9 இன்ச்சு எடுக்க போகிறேன். இதுதான் நம்ம ப்ளவுஸோட ஹிப் சைஸு. கரெக்டாக 9 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 9 இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையலுக்காக 2 இன்ச் விட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகமான துணி வேண்டாம், எனக்கு 1.5 இன்ச் போதும் அப்படின்னாலே நீங்கள் 1.5 இன்ச் கூட விட்டுக்கலாம். அதுக்கு கம்மியாக இது பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம ப்ளவுஸோட லென்த்து தான் நம்ம அளவெடுக்க போகிறோம். ப்ளவுஸை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ப்ளவுஸோட நீளம் எடுக்கிறதுக்கு முன்னாடி துணியை வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சி நீங்கள் வைக்கக்கூடாது. நார்மலாக 2 ஷோல்டரையும் கனெக்ட் பண்ணி கீழே ஹிப் ரெண்டையும் ஒன்று போல் வச்சுட்டு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 13.5 இன்ச் இருக்குது.
13.5 இன்ச்சோட அரை இன்ச்சு சேர்த்து 14 இன்ச்சாக நீங்கள் மார்க் பண்ணணும் தையலுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு 13 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. 13.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியான மெத்தடில் தான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கழுத்தோட அகலம் தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குங்கிறதுக்காக அளவு ப்ளவுஸை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. முதல்ல தேய்ச்சி விட்டுட்டு கரெக்டாக அந்த ஃபோல்டிங் பண்ணோம் இல்லையா, அந்த ஃபோல்டிங்க்கு பக்கத்தில் ப்ளவுஸை வந்து ஹோல்ட் பண்ணி அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த வளைவும் அழகாக ஒன்று போல் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கழுத்தோட அகலத்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணியாச்சு. எல்லாருக்குமே பொதுவாக கழுத்தோட அகலம் வந்து 3 இன்ச்சு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக 3 இன்ச்சு இருக்குது. ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 2.5 இன்ச் வச்சா போதும். இப்போ கீழே ப்ளவுஸோட கழுத்தோட இறக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு எப்படி நம்ம அளவெடுக்கலாம் அப்படின்னா, கீழே முதுகு இருக்கு இல்லையா, முதுகு எண்டுலேருந்து மேலே கழுத்தோட நீளம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஈஸியாகவே இதை நீங்கள் நோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு கரெக்டாக 6.5 இன்ச் இருக்குது. அந்த 6.5 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்க போகிறேன். மார்க் பண்ணிவிட்டு 6.5 இன்ச் மார்க் பண்ணிங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த மேலே 3 இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து கரெக்டாக ஒரே லைனாக வரும். இப்போ கோடு போட்டுக்கோங்க. இப்போ அரை இன்ச் வந்து கர்வ் வரைகிறதுக்காக 1/2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கேல் இருந்துச்சுன்னா ஸ்கேல் வச்சும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணும்போது ரெண்டு எண்டு வந்து ஒரே அந்த கனெக்ட் ஆகிற மாதிரி அந்த ரெண்டு கோடு போட்டோம் இல்லையா, அந்த ரெண்டு கோடு கனெக்ட் ஆகிற மாதிரி வச்சு தான் எடுக்கணும். சிலர் என்ன பண்ணிடுறீங்கன்னா அது கனெக்ட் ஆகாமலே நீங்கள் அந்த கர்வ் வந்து வரைஞ்சிடுறீங்க. அப்படி பண்ணவே கூடாது. ரெண்டு ஸ்கேலும் கோடில் படுற மாதிரி வச்சு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா ஷோல்டர் தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டருக்கு ஆம் ஹோல்லேருந்து ஷோல்டர் வரையும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ 2.25 இன்ச் இருக்குது. அந்த 2.25 இன்ச்சை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வரையும் நம்ம அதாவது ஆம் ஹோல் கீழே வரைவோம் இல்லையா, அது வரையும் 2.25 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க.
ஆஃப் இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதனால் ஆஃப் இன்ச் வந்து தையலுக்காக விட்டுக்கோங்க. ஆஃப் இன்ச் கீழே வரையுமே நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா மேலே வரையும் மார்க் பண்ணிட்டு கீழே வந்து 3/4 இன்ச்சாக போயிடுது. நீங்கள் அதனால் கீழே வரையும் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு ஒரே லைனாக எடுத்துக்கோங்க. இப்படி போடுறதுனால அளவும் உங்களுக்கு மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ ஆம் ஹோல் தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு கீழே கைக்கிட்டே ஆம் ஹோல்கிட்டையும் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இதுக்கிட்ட வச்சு கீழே எண்டு வரையும் நீங்கள் எவ்வளோ அளவு இருக்குங்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 7.5 இன்ச் இருக்குது. அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து தையலுக்காக 8 இன்ச்சாக எடுத்துக்கோங்க. இதுலேயும் சிலர் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா அந்த 8 இன்ச்சை அப்படியே டேப்பை வச்சு எடுத்துருவீங்க. இப்படி பண்ணவே கூடாது. முதல்ல கீழே நம்ம அந்த இது மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஹிப் சைஸ் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எவ்வளோக்கு மார்க் பண்ணியிருக்கோம், 9 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதே அகலம் வந்து இந்த எண்டுலேயும் நமக்கு இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம அந்த 8 இன்ச்சை மார்க் பண்ணணும். இப்போ 9.5 இன்ச் இருக்குது பாருங்கள். அப்போ அரை இன்ச் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வச்சு எடுத்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடு மார்க் பண்ணிவிட்டு, அதாவது இதோட அகலத்தை வந்து முதல்ல எங்கே வரையும் இருக்குங்கிறத மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆம் ஹோல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு இது ஒன்றா தான் இருக்குது. இப்படி பண்ணுறதுனால ஆம்ஹோல் வந்து நமக்கு அந்த இறக்கம் வந்து வருது, ப்ளவுஸ் இறங்கிக்கிட்டே வருதுங்கிறாங்க இல்லையா, அது வந்து இதனால தான் நமக்கு வருது. இதோட அளவு வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணணும். இப்போ கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ 2 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரியும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ இங்கேருந்து 8 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அதே 8 இன்ச்சை கொஞ்சம் தள்ளி ஒரு 2 இன்ச்சு தள்ளி மறுபடியும் 8 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கோடு போடும்போதும் அந்த லைன் வந்து கரெக்டாக வரும். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆம் ஹோலில் மார்க் பண்ண போகிறோம். ஆம் ஹோல் வளைவு மார்க் பண்ணுறதுக்காக 1.25 இன்ச் வரை மார்க் பண்ணிக்கோங்க. எந்த அளவாக இருந்தாலும் நமக்கு ஆம் ஹோல் வளைவு வந்து 1.25 இன்ச்சு வச்சாலே கரெக்டாக இருக்கும். அதுக்கும் கம்மியாக வச்சிடாதீங்க. இப்போ மேலேருந்து ஒரு 2 இன்ச் கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. அது வரையும் தான் நம்ம அந்த ஆம்ஹோல் வளைவு வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த ஸ்கேலை வந்து அந்த எண்டு வரையும் வச்சுக்கோங்க. ஆம்ஹோல் கிட்ட மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு உள்ளே தள்ளி தான் நம்ம வளைவு வந்து வரையணும். அதுக்கு அங்கிட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு போயிடக்கூடாது. ரொம்ப சிம்பிள் தாங்க பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணுறது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு புதுசாக தைக்கும்போது அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தைக்க தைக்க நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நானும் கற்றுக்கும் போது முதல்ல ரொம்பவே சிரமமாக தான் இருந்துச்சு. போக போக ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா ஆம் ஹோல் கிட்ட, அவங்கக்கிட்ட ஒரு அர்க்காத் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி கீழே நம்ம 2 இன்ச் மடிச்சு அடிக்கிறதுக்காக விட்டோம் இல்லையா, அதுலேயும் ஒரு அர்க்காத் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தைக்கும் போது அந்த அர்க்காத் பண்ண இடம் வந்து நமக்கு தெரியும், மார்க் வந்து அழிஞ்சாலுமே. இப்போ நம்ம கை தான் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். பேக் பீஸை ஓரமாக வச்சுருங்க. இப்போ துணியை நல்லா விரித்து விட்டுக்கோங்க. பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம எப்பயுமே கையை எடுக்கணும். கையை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுறது வந்து நார்மல் ப்ளவுஸ் தான்.
இப்போ 4 லேயராக இருக்குது நமக்கு.
உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா அரை இன்ச் நீங்கள் மார்க் பண்ணாலே போதும். நான் நார்மல் கிளாத்னால 1.25 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அரை இன்ச் மடித்து தைச்சிட்டு 1 இன்ச் வந்து நம்ம எம்மிங் பண்ணுறதுக்காக அந்த 1 இன்ச் நம்ம விட்டுருக்கோம். இப்போ 1.25 இன்ச் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. முதல்ல கையோட லென்த்து தான் இப்போ பார்க்க போகிறோம். கையோட லென்த்து வந்து 6.75 இன்ச் இருக்குது. இப்போ அப்படியே 6.75 இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 1/2 இன்ச் வந்து நம்ம தையலுக்காக விடணும். அரை இன்ச் மார்க் பண்ணி தையலுக்காக விட்டுக்கோங்க. இப்போ கீழே ஸ்லீவோட எண்டு சுற்றளவு தான் நம்ம பார்க்க போகிறோம். வித்து வந்து 4.5 இன்ச் இருக்குது. 4.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ஒரு ப்ளவுஸில் ஆம்ஹோல் வந்து மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளவுஸோட உயரம் 5 இன்ச்சுலேருந்து அதோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு 5.5 இன்ச் இருக்குது. அந்த நோட் பண்ணியிருக்க 5.5 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வந்து நம்ம கூட்டிக்கணும்.
இப்போ
5.5 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் கூட்டினீங்க அப்படின்னா நமக்கு 7 இன்ச் வரும். இந்த 7 இன்ச்சு தான் நம்ம ஆம்ஹோலோட லென்த்து. நீங்கள் எந்த ப்ளவுஸ் எடுத்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ஆம்ஹோலோட லென்த்தை வந்து நோட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஆம்ஹோல் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்ஹோல்லேருந்து கையோட நீளம் வரையும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு 4.5 இன்ச் இருக்குது. ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே வந்து கையோட அந்த ஆம்ஹோல் வரையும் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டாங்களே போதும்.
இப்போ 4.5 இன்ச் மார்க் பண்ணிங்க இல்லையா, அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் விட்டுருங்க. மேலே வந்து 1.5 இன்ச் வரையும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கர்வ் வரைகிறதுக்காக அந்த 1.5 இன்ச்சில் ஜாயின் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ 4.5 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து ஆம் ஹோல் மார்க் பண்ணது வரையும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ அந்த கர்வ் வரைய போகிறோம். நிறைய பேர் இந்த கர்வ் வரைகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ ஈஸியாக நம்ம கர்வ் வரையலாம். மேலே ஒரு 1/2 இன்ச் மேலே வந்த மாதிரியும் உள்ளே வந்து ஒரு அரை இன்ச் வந்து உள்ளே கூட்டின மாதிரியும் நீங்கள் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு அந்த வளைவு வேணும் அப்படின்னா 3/4 இன்ச் கூட நீங்கள் அழகாக அந்த வளைவு வந்து உள்ளே அடக்கின மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கலாம். கையில் வந்து ஹோல்ட் பண்ண மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் வெட்டி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு கை வந்து தனித்தனியாக கிடைக்கும். இப்போ கை வந்து வெட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை தான் நம்ம வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட் வெட்டுறதுக்கு முன்னாடி நமக்கு முதல்ல பேக் பீஸ் வந்து தேவைப்படும். அதனால் பேக் பீஸை ஃப்ரண்ட் பீஸ் மேலே எடுத்து போட்டுக்கோங்க. பேக் பீஸை வந்து நல்லா ஃபுல் கிராஸில் வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணும். நல்லா ஃபுல்லாக கிராஸாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் மேலேயே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் மேலே அப்படியே மெது மெதுவாக மார்க் பண்ணிக்கிட்டு வாங்க. இது ரொம்பவே ஈஸியான மெத்தடு. நிறைய பேர் ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க. ஆனால் ஃப்ரண்ட் பீஸ் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸி பேக் பீஸை விட. இப்போ கழுத்தோட இறக்கம் தான் மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு ஷோல்டர்லேருந்து அழகாக அந்த கழுத்தை வந்து விரித்து விட்டுக்குங்க. அந்த ஹூக் பட்டி மாட்டியிருக்கோம் இல்லையா, அது வரையும் நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. ரொம்பவும் இழுத்து விட்டுறாதீங்க. அந்த வளைவு வந்து எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் மெதுவாக இழுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வளைவுக்கிட்ட ஒரு 1/2 இன்ச்சு பேக்கை விட ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளின மாதிரி இருக்குது. நம்ம வந்து பட்டி ஊக் பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு 1/2 இன்ச்சு தள்ளி தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். அதனால் அந்த அரை இன்ச்சு நமக்கு கம்மியாயிரும். இப்போ மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம பேக் மார்க் பண்ண அந்த ஷேடு வந்து நமக்கு கீழே விழுந்திருக்கு. அதுலேயும் நீங்கள் ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கீழே கழுத்து லென்த் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஷோல்டர்கிட்டையும் அதே மாதிரி அந்த ஷேடு விழுந்திருக்கு இல்லையா, அதை அப்படியே ஸ்கேல் வச்சு கொஞ்சம் டார்க்காக வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளின மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. கழுத்து இறக்கம் இருக்கு இல்லையா, கழுத்து இறக்கத்துலேருந்து பட்டி கீழே ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரையும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு 3.75 இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ நம்ம கழுத்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வச்சு கீழே வரையும் 3.75 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு அந்த அரை இன்ச் விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 1/4 இன்ச் விட்டுக்கோங்க. எதுக்கு அப்படின்னா நடுவில் வந்து நம்ம கிராஸ் பிடிப்போம் இல்லையா, அதுக்காக அந்த 1/4 இன்ச் விட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. நம்ம கிராஸ் தான் இப்போ மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஹூக் பெட்டி சைடு உள்ள கிராஸை தான் நம்ம முதல்ல எடுக்கணும். இப்போ ஷோல்டர் ரெண்டையும் மடித்து ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கிராஸ் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதாவது பட்டிக்கு கீழே நம்ம பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதில் கையை வச்சுக்கிட்டு நீங்கள் மேலே ஷோல்டர்லேருந்து அந்த அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து கீழே வரையும் ரொம்ப பிடிச்சி இழுத்துறக்கூடாது, லைட்டாக நம்ம இழுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப இழுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கிராஸோட அளவு வந்து மாறிடும். லைட்டாக இழுத்து பிடிச்சி மட்டும் வைங்க. நான் இந்த அளத்துக்கு மட்டும் நீங்கள் இழுத்து பிடிச்சி வச்சிங்கன்னா போதும். இப்போ கீழே வந்து 1/2 இன்ச்சு கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்காக. இப்போ அதை கிராஸாக வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்ஹோல்லேருந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரையும் எவ்வளோ இன்ச்சு இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு 4 இன்ச்சு இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதை நோட் பண்ணிக்கோங்க. 4 இன்ச்சு அப்படியே வச்சு எடுத்துடக்கூடாது. 1/2 இன்ச் வந்து ஆம்ஹோல் ஜாயின் பண்ணுறதுக்காக தள்ளி தான் நம்ம எடுக்கணும். இப்போ 4 இன்ச்சு எடுத்துகிட்டு அரை இன்ச்சு கீழே பட்டி ஜாயின் பண்ணணும் இல்லையா, அதுக்காக அந்த அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மார்க் பண்ணதுலேருந்து கீழே நம்ம கிராஸ் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரையும் ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு பார்க்க வி ஷேப்பில் இருக்கும். இப்போ கழுத்தோட கர்வ் மட்டும் வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் கையிலே கூட அழகாக வரையலாம், இல்லை அப்படின்னா ஸ்கேல் இருந்துச்சுன்னா ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கோங்க. 1/2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த கர்வ் எடுத்துக்கோங்க.
நீங்கள் கையில் வரைஞ்சி பழகுறது தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ஆஃப் இன்ச் நம்ம எடுத்தாச்சு. கொஞ்சம் டார்க்காக வரைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் பேக் சைடில் நமக்கு அந்த ஷேடு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் வரையும் கட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பேக் பீஸ் நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பேக் பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உடம்பு பிடிக்கிற இடத்துக்கிட்ட அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அர்க்காத்தை தான் நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். அழகாக அந்த ஆம்ஹோல்கிட்ட வச்சுட்டு நீங்கள் அந்த அர்க்காத்துக்கிட்ட ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா நான் சொல்கிறேன். மார்க் பண்ணிட்டு நீங்கள் பேக் எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம கிராஸ் பிடிப்போம் இல்லையா, அப்போ பிடிக்கும்போது ஒரு அரை இன்ச் வந்து நமக்கு கம்மியாயிரும். அதனால் ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் விட்டுட்டு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிளாத்து ஃப்ரண்ட் பார்ட்டில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக கட் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. இப்போ ஆம்கோல் கிட்ட அர்க்காத் பண்ணதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எதுக்கு அப்படின்னா நம்ம ஆஃப் இன்ச் வந்து கையில் லூஸ் கிடைக்காம இருக்கிறதுக்கு உள்ளடக்கி விட்டோம் இல்லையா, அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆஃப் இன்ச் அர்க்காத் பண்ணியிருக்கோம், மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு அங்கிட்டு எக்ஸ்ட்ரா போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கம்மியாயிரும், ஆம்ஹோலோட லென்த்து வந்து நமக்கு கம்மியாயிரும். இப்போ மேலே வந்து அந்த வளைவு வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 2.5 இன்ச் வரையும் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த வளைவு வந்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போது சிஸ்ஸரோட எண்டில் வச்சு நம்ம எப்பயுமே கிளாத் வந்து கட் பண்ணக்கூடாது. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பட்டி தான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா ஆம் ஹோல்கிட்ட, அதை லைட்டாக ஒரு அர்க்காத் மட்டும் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம தைக்கும்போது ஈஸியாக ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், மார்க் அழிஞ்சாலுமே. இப்போ வாங்க பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு கட் பண்ணதில் மிச்சம் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும். அதை வந்து நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு பட்டியோட லென்த் வேணுமோ அவ்வளோ மார்க் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து 10 இன்ச்சு தான், 10 இன்ச்சு தான் நமக்கு பட்டியோட லென்த்தும், 6 இன்ச் வந்து நமக்கு பட்டியோட அகலமும் வேணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது எப்படி ஸ்டிச் பண்ணுறங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.